இன்னைக்கு நான் செய்ய போகிறது ட்ரெண்டிங்கான Mangalore style prawn ghee roast. ஈஸியாக நாலே ஸ்டெப்பில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: ப்ரான், பாடிகை மிளகா, மிளகு, பூண்டு, வெந்தயம், வெல்லம், சீரகம், தனியா, எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை, புளியை கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், மஞ்சள் தூள், நெய், உப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ப்ரானை மேரினேட் பண்ண போகிறோம். ½ கேஜி சுத்தம் பண்ண ப்ரானை எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், எலுமிச்சம்பழ ஜூஸ், இந்த ப்ரானுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மேரினேட் பண்ணிக்கலாம்.
செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் தனியா, ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அதே பேனில் எடுத்துருக்கிற இந்த பாடிகை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு இந்த பாடிகை மிளகாவை கேட்டு வாங்கி செய்யுங்க. அப்போ தான் அத்தன்டிக் ஃப்ளேவரும் அந்த கலரும் கிடைக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருளுங்களோட பூண்டு அப்புறம் ஊற வச்ச புளி எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ட்ரை ஐட்டத்தை எல்லாம் ஒரு பல்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போது இது கூடவே எடுத்திருக்கிற இந்த ஊற வச்சிருக்கிற புளியை தண்ணியோட சேர்த்துக்கலாம். பூண்டு இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேர்ட் ஸ்டெப்பாக நம்ம அரைச்ச மசாலாவை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் தாராளமாகவே நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ரெசிபி ஃபுல்லாக நெய்யில் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போது அரைச்ச மசாலா எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ப்ரானில் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இது நல்லா கலர் மாறி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இந்த நெய்யில் வேக வச்சுக்கலாம். மசாலா நல்லா வெந்து டார்க் ரெட் கலராக இருக்கு பாருங்க. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல எடுத்து இருக்கிற வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது இப்படி இருக்கட்டும். ஃபோர்த்து ஸ்டெப்பாக சூடான ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இதில் மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற ப்ரானை சேர்த்துக்கலாம். இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மிதமான தீயில இதை வேக வச்சுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ப்ரான் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த மசாலாவை இதுல சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மசாலால கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போதான் நல்லா ப்ரானோட மசாலா சேர்த்து நல்லா இருக்கும். ப்ரான் நல்லா வந்துடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம்.
ட்ரெண்டிங்கான Mangalore style prawn ghee roast ready ஆயிடுச்சு. இது சூடான சாதம், சப்பாத்தி, நீர் தோசையோட சேர்த்து சாப்பிட அடடா பிரமாதம்னு சொல்லுவீங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.